அடுத்து எட்வின் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்துக்குள்ள பிறந்த ஒருவர் இரண்டு பெற்றோரையும் இழந்துட்டாரு, அவங்களுடைய ஆவணங்கள் இல்லை அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நம்ம இந்த இடத்தோட நிறுத்தணும்னு நான் நினைக்கல. இதுல இன்னும் சில கேள்விகளும் இருக்கு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள நீங்க பிறந்து உங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய பிறப்பிடம், உங்களுடைய பிறந்த தேதியை குறிக்கிற வகையிலான ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். உங்களுடைய தந்தை அல்லது தாய் இந்த இரண்டு பேர்ல ஒருவருடைய ஆவணத்தை நீங்க சமர்ப்பிக்கணும். அதுவே நீங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்க ஆவணம், உங்களுடைய தந்தை தாய் இருவருடைய ஆவணத்தையும் நீங்க கட்டாயம் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது விதி. அந்த அடிப்படையில இந்த கேள்வியை ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு பிறந்தவங்களுக்கும் சேர்த்தே நான் சொல்றேன். உங்களுடைய பெற்றோர் இருவருடைய ஆவணங்களும் இல்லை அப்படின்னா நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள்கிட்ட நேர்ல அப்பியர் ஆகி சொல்லலாம், இது என்னுடைய ஆவணம், என்னுடைய பெற்றோர் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அதனால சரியான ஆவணங்கள் என்கிட்ட கிடையாது, நான் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னு உங்களுடைய நிலைமையை நீங்க எடுத்து சொன்னீங்க அப்படின்னா நீங்க சரியான ஆவணத்தை தான் கொடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு அவங்க உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ப்ரொவைடட் இது அந்த EROன்னு சொல்லப்படுற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது அரசாங்கத்துல பார்த்தோம் அப்படின்னா sub divisional officer, sub collector, இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஆஃபீஸர்கள் அவங்க உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபேக்டரியா இருந்துச்சுன்னா தனிப்பட்ட வகையில அவங்க ஓன் ரிஸ்க்ல உங்களுடைய ஆவணத்தை சரியாக தான் இருக்குன்னு சொல்லி உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம். ஆனால் நீங்க உங்களுடைய ஆவணத்தை கொடுத்தும் அவங்களுக்கு திருப்தி இல்லை, அதுல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாக்கை அவங்க நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ உங்களுடைய ஆவணம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த ஆவணத்தை முதல்ல சரியா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை தேர்தல் ஆணையத்தின் முன்னாடி போய் சரியாக பிரசன்ட் பண்ணுங்க, நியாயப்படுத்துங்க. உங்களுடைய வாக்கு பறிக்கப்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய கேள்விகளுக்கான பதிலை பார்த்திருக்கோம். இன்னும் பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதையெல்லாம் இந்த Q and A செஷனுடைய பார்ட் டூல நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ நாளைக்கு வெளியாகும். தொடர்ந்து Vikatanoட இணைஞ்சிருங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கான விடைகளை அதுல பாருங்க. உங்களுடைய வாக்கை காப்பாத்துங்க.